இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளி டெய்லர் raja கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் tamilnadu மற்றும் இந்திய பாதுகாப்பு அமைப்புகளின் தொடர்ந்து மேற்கொண்ட முயற்சிகளால் சாத்தியமான மாபெரும் வெற்றியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கோவையில் நடந்த துர்ச்சகரமான குண்டுவெடிப்புகள் மாநிலத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கின. இந்த தாக்குதலில் ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இந்த குற்றச்சம்பவத்தில் முக்கிய பாத்திரம் வகித்ததாக கூறப்படும் டெய்லர் raja எனப்படும் ஷாஜகான் ஷேக் அதனைத் தொடர்ந்து தலைமறைவானார். அவரை கைது செய்வதற்காக போலீசார் கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக தொடர்ந்து தேடிக்கொண்டிருந்தனர். இந்த வழக்கில் அல் உம்மா எனும் தீவிரவாத இயக்கத்தில் செயலில் இருந்த நூற்றி அறுபதற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆனால் டெய்லர் raja மற்றும் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் மட்டும் போலீசாரின் பிடியில் சிக்காமல் தலைமறைவாக இருந்தனர். அவர்களை பற்றிய தகவலுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் பாராட்டு தொகையும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கோவை குண்டுவெடிப்பு வழக்கு தற்போது மேற்கு மண்டல தீவிரவாத தடுப்பு பிரிவிற்கு மாற்றப்பட்டதை அடுத்து புதிய விசாரணை குழுவின் செயல்பாடுகள் தீவிரமடைந்தன. இதில் அண்மையில் ஆந்திராவில் பதுங்கியிருந்த அபுபக்கர் சித்திக் மற்றும் முகமது அலி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் இருந்து கிடைத்த முக்கிய தகவல்களின் அடிப்படையில் கன்னட மாநிலம் விஜயபுரா மாவட்டத்தில் ஒளிந்து வாழ்ந்த டெய்லர் raja ஐடென்டிஃபை செய்யப்பட்டார். தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் அவரை கைது செய்து கோவைக்கு அழைத்து வந்தனர். கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட raja இருபத்தி நான்காம் தேதி வரை காவலில் வைக்கப்பட்டு பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டார். இது தொடர்பாக காவல்துறை அதிகாரிகள் கூறுகையில், raja கடந்த காலங்களில் பல முக்கியமான கொலைகள் மற்றும் தாக்குதல்களில் ஈடுபட்டவராக இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கோவை சிறை ஜெயிலர் பூபாலன், நாகூரில் சைதா மற்றும் மதுரையில் ஜெயிலர் ஜெயபிரகாஷ் ஆகியோரின் கொலைகளில் அவருடைய தொடர்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் வெடிகுண்டு மற்றும் வெடிமருந்துகளை வழங்கியதில் முக்கிய பங்காற்றியவரும் இவரே என்று தெரிய வந்துள்ளது. இந்த கைது சம்பவம் குறித்து முதல்வர் mkstalin அவரது எக்ஸ் பக்கத்தில் பாராட்டும் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உருவாக்கப்பட்ட tamilnadu தீவிரவாத தடுப்பு படையின் முயற்சிகள் மூலமாக கடந்த முப்பது ஆண்டுகளாக பிடிபடாமல் இருந்த மூன்று முக்கிய தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருப்பது மிகப்பெரிய சாதனை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.